நமது தலையெழுத்தை மாற்றும் பிரம்மபுரீஸ்வரர் கோயிலை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். பனிரெண்டு வகையான லிங்கங்களை பிடவூரில் பிரதிஷ்டை செய்து பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி பூஜை செய்து வந்தார் brahma. இவரது அளவு கடந்த பக்தியினால் மகிழ்ந்த சிவபெருமான் பிரம்மாவிடம், உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேள், நான் தருகிறேன் என்று கூறினார். பிரம்மாவும் Sivan ஐ பார்த்து, தங்கள் மீது உள்ள பக்தியும் அன்பும் என்றும் குறையாமல் இருக்க வேண்டும் என்று வரம் தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அவ்வாறே சிவபெருமானும் அவருக்கு அருளினார். இதனைத் தொடர்ந்து சிவபெருமான் பிடவூரில் பிரம்மாவுக்கு பஞ்சமூர்த்தி ஸ்வரூபத்துடன் கூடிய அற்புத தரிசனத்தை கொடுத்தார். அது மட்டுமில்லாமல் அவரிடம், இனி பிடவூரில் அவரும் இருந்து பிரம்மாவையும் Sivan ஐயும் வந்து பிரார்த்திப்பவர்களுக்கு அவர்களுடைய தலையெழுத்தை மாற்றி அவர்களுக்கு வேண்டிய ஞானத்தை உணர்த்தி அருள் புரிய வேண்டும் என்று வரம் தந்தார். இத்திருக்கோவிலில் Sivan ஐ brahma வழிபட்டதால் இங்குள்ள ஈஸ்வரர் brahmapureeshwarar என்றும் அம்மன் பிரம்மநாயகி என்றும் அழைக்கப்படுகின்றனர்.